Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா காரக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாழைப்பூ போட்டு காரக்குழம்பு. அதுக்கு புளி பாருங்கள், பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு ஊற வச்சுருக்கிறேன். அந்த குழம்புக்கு தேவையான உப்பும் போட்டு சுடு தண்ணியும் போட்டு ஊற வச்சுருக்கிறேன். இது நல்லா ஊறிச்சு. இது இப்போ கரைச்சிக்கலாங்க. இதை வடிகட்டிக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. தக்காளி ஒரு சின்ன தக்காளி தாங்க, இதை அப்படியே பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. தக்காளி போட்டு மிளகுப்பொடி போட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைச்சாச்சுங்க. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் தாங்க நல்லாயிருக்கும். இந்த சின்ன வெங்காயம் இவ்வளோ எடுத்துருக்கேன் பாருங்கள். பூண்டு ஒரு ஒன்றரை ஒன்றரை பூண்டுங்க. இதை உரலில் போட்டு ஒன்றும் பாதியமாக தட்டிக்கலாங்க. பூண்டு வெங்காயம் ரெண்டையும் இப்படி தட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பூண்டு வெங்காயம் ரெண்டையும் இப்படி தட்டி எடுத்துக்கணுங்க. மிக்சியில் போட்டு அரைச்சி அது டேஸ்ட் வராதுங்க. இப்படி தட்டி எடுத்தால் தான் குழம்பு நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாங்க. அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் விட்டுக்கலாங்க. இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டால் நல்லா இருக்குங்க. என்கிட்ட இன்றைக்கி நல்லெண்ணெய் இல்லை, கடலெண்ணெய் தான் ஊற்றுறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு கால் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. வெந்தயம் கால் ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன். கடுகு பொரிஞ்சதையும் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இப்போ பூண்டு போட்டுக்கலாங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ வாழைப்பூ சேர்த்திக்கலாங்க. இது எண்ணெயிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, வாழைப்பூ நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது மூடி வச்சிடலாங்க. இது நல்லா வெந்து வரட்டுங்க. பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஒரு மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இன்னொரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. பாருங்க, குழம்பு நல்லா வெந்து வந்துருச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க. அவ்வளோதாங்க, வாழைப்பூ காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குழம்பு மண் சட்டியில் செய்கிறதுனால சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.